அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் ஆறுமுகம். இன்று முதன் முதலாக ஜோதிட பதிவில் இன்றைய சங்கடகர சதுர்த்தி நாளில் கேதுவின் பரிகார தெய்வமான விநாயகப் பெருமானை நாம் இன்று வழிபட்டால் கேதுவின் ஆசீர்வாதத்தோடு விநாயகப் பெருமானின் அருளாட்சியோடு நமக்கு இதுவரை இருந்து வந்த அனைத்து தடைகளும் விலகி இன்று முதல் நம் வாழ்வில் நல்லதே நடக்க வேண்டும் என்று முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமானை வேண்டிக் கொண்டு எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தோடும் இன்றைய சங்கடஹர சதுர்த்தி நாளில் அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானையும் எம்பெருமான் முருகப்பெருமானையும் வேண்டிக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும்.